ஜென்ம ஜென்மோ ஜென்மி ஸ்ரீசரண் ஸ்ரீ பாக்ய சாய். அனைவருக்கும் சாய் சுப நமஸ்காரங்கள். நிலக்கோட்டையிலிருந்து Sai Umesh. ஸ்ரீ சாயி சகஸ்ரநாமாவளி 169. ஓம் இந்த்ரியாராதிதர்பக்னே நமக. ஐம்புலன்களாகிய எதிரிகளின் கர்வத்தை அடக்குபவருக்கு நமஸ்காரம். பற்றுகள் இருப்பவர்களைத்தான் இந்திரியங்கள் வசப்படுத்தும். பற்றற்றவர்களிடம் அவை ஆதிக்கம் செலுத்த முடியாது. நான் பார்த்த வரையில் பாபாவுடைய ஞானம் அனுபவம் உண்மையானது, சாத்தியமானது. அவரது ஞானம் கால தேச வரையறைகளை கடந்தது. எல்லா உலகங்கள், கடந்த காலம், நிகழ்காலம், எதிர்காலம் யாவற்றையும் தழுவியது. ஆகவே ஆத்மானந்தம் பெற எந்த உலகிலும் எந்த ஒரு காலத்திலும் கிட்டுவது எது என்பதை அவர் அறிவார். அந்த ஞானத்தின் அடிப்படையில் பற்றுகள் அறுத்தார். தம்மை வசப்படுத்தக்கூடிய எண்ணற்ற பொருள்களின் மத்தியில் பூரணமாக பற்றற்று இருந்தார். ஆகவே கடவுளை அடைய செய்யும் உண்மையான வைராக்கியம், உண்மையான நிஷ்காமிய கர்மா, அதாவது பலன் எதிர்பாராத பணி அவருடைய வாழ்க்கை என பேராசிரியர் நார்கே தனது அனுபவங்களில் கூறுகிறார். மேலும் அவர் கூறுகிறார், பாபா ஒரு அஸ்கலித பிரம்மச்சாரி, தீவிர தூய பிரம்மச்சரியத்தை கடைபிடிப்பவர். அவருடைய கண்கள் அதை கூறும். பெண்டீரை விலகியே இருக்கச் செய்தார். பாபா செல்வத்தை ஒரு பொழுதும் விரும்பியதில்லை. தட்சணையாக வந்த பணம் முழுதையும் அன்றாடம் மாலைக்குள் பலருக்கும் அளித்து விடுவார். ஆகவே அவர் புலன்களின் கர்வத்தை, மாட்சிமையை அடக்கியவராக போற்றப்படுகிறார். ஜெய் குரு சாய். நற்பவி சாய்ராமா. ஜெய் குரு தேவ தத்தா.